இவங்க பேசவும் விடலை, போகவும் விடலை. அப்ப நான் ஆண்டவரை பத்தி தானே சொல்றேன், ஊழியத்தை பத்தி தானே சொல்றேன், ஆண்டவர் எனக்கு ஒத்தாசையா இருந்திருக்கலாமே. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் அவர்களில் ஆமீன் ஆசியாவிலே ஊழியம் அவர்களை கொண்டு செய்ய வேண்டாம் என்று கர்த்தர் நினைக்கிறார். பித்தினியா தேசத்துல இவர்களை கொண்டு ஊழியம் செய்ய வேண்டாம் என்று ஆண்டவர் நினைக்கிறார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆமீன். அடுத்த ஆமீன் தோத்திரம் 8, 9, 10 வசனங்கள். இதை நீங்க அடுத்த வசனங்களை வாசிக்கும் பொழுது ராத்திரியில ஒரு சொப்பனத்தை பார்க்கிறார். எந்த தேசத்தான்? மக்கதோனியா தேசத்தான் ஒருவன் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வருகிறான். அப்ப இந்த இடத்துல நீங்க கவனிச்சுக்கிடுங்க, எனக்கு ஆசியாவில ஊழியம் இல்லை, பித்தினியாவில ஊழியம் இல்லை, எனக்கு ஊழியம் எங்க இருக்குது? மக்கதோனியாவில இருக்கு. நான் முதல்ல நினைச்சேன் எனக்கு ஊழியம் ஆசியாவில தான் இருக்கு, அதனால நான் பேச நினைக்கிறேன். எனக்கு ஊழியம் எங்க இருக்கு? பித்தினியாவில இருக்கு, அதனால நான் ஊழியம் செய்ய நினைக்கிறேன். ஆண்டவர் சொல்றார், ஆசியாவிலையும் இல்லை, பித்தினியாவிலையும் இல்லை, உனக்கு எதிர்காலத்தை நான் மக்கதோனியாவில் வச்சிருக்கேன். மக்களை, சில நேரங்களில் நீங்க சில பிசினஸா இருக்கலாம், சில காரியங்களா இருக்கலாம், நீங்க செய்கிறதுக்கு ரொம்ப ஆவேசப்பட்டு வேகப்பட்டு ஓடுவீங்க. நீங்க நினைக்கிற காரியம் நடக்காத உடனே இயேசு சிலுவையில சொன்ன வார்த்தையெல்லாம் சொல்லுவீங்க. ஆண்டு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னெல்லாம் நீங்க அழகா கோரஸா பேசுவீங்க. ஆனா இப்போ உங்களை பார்த்து நான் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இப்ப சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அன்பு பிள்ளைகளுக்கு சொல்றேன், ஆசியாவில பேச முடியல தோத்திரம், அப்புறம் பித்தினியாவுக்கு போக முடியல, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு, இப்ப முன்னால மாதிரி யாரு என்னை கண்டுக்கிறது இல்லைன்னு சொல்லி பஞ்சாங்கம் பாடுறதை நிறுத்திட்டு ஆண்டவர் வேற ஏதோ ஒன்றை என் வாழ்க்கையில வச்சிருக்கிறார். அந்த தேவ திட்டத்தை அறிவதற்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. அல்லேலூயா. அப்ப செய்தியினுடைய தலைப்பு என்னம்மா? தோத்தர் தலைப்பு என்ன? தலைப்பு என்ன? ஆமா, போன வாரத்துல முளகுமூடு பக்கத்துல தோத்திரம் ஒரு சகோதரி ஒருத்தங்க ஜெபம் பண்றதுக்கு வந்திருந்தாங்க. அவர்களுக்கு ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஒரு காரியத்தை சொன்னார். பணத்தினால் இன்வெஸ்ட் பண்ணுகிற ஒரு பணத்தை அதிகமா போட்டு தொழில் செய்கிற அளவிற்கு ஒரு திட்டத்தை நீங்க வைக்கிறீங்க. அந்த திட்டத்தை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா கண்டிப்பா அது கடல்ல காயம் கலக்கிற மாதிரி ஆயிரும். அது உங்களுக்கு வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஆண்டவர் வேறொரு வழியை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் சொன்ன உடனே தோத்தர் அந்த சகோதரி, thanks pastor, நாங்கள் ஒரு என்னுடைய கணவன் சொல்லுகிறார், ஒரு லோன் எடுத்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன். நீங்க சரியான நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தைகளை சொன்னீங்க. என் அன்பு பிள்ளைகளுக்கு சொல்றேன், நீங்க இந்த முயற்சி எடுக்கிறீங்க, இன்னொரு முயற்சி எடுக்கிறீங்க, இன்னொரு முயற்சி எடுக்கிறீங்க, நீங்க வேகப்படுகிறீங்க, மாம்சத்துல சித்தம் வைக்கிறீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் நினைக்கிறது தடைப்படாது. நீங்க ஆண்டவருடைய பிள்ளை.
ஆண்டவர் உங்க குடும்பத்தில் நினைக்கிற, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நினைக்கிற காரியம் தடைப்படாது. ஏன்னா நீங்க ஆண்டவர் பிள்ளை, உங்களை ஆண்டவர் படைச்சார், நீங்க ஆண்டவரை தேடுறீங்க. ஆனா ஒன்று புரிந்து கொள்ளுங்க, ஆசியாவில் தடை கண்டால், நீங்க பெத்தினியாவில் தடையை கண்டால் ஆண்டவர் கைவிட்டதாக நினைத்து கொள்ள வேண்டாம். தேவ சித்தத்திற்காக காத்திருங்கள். ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களை குறித்த தேவ நோக்கம் நிச்சயமாக நிறைவேறும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.